பாலானே மக்களுக்கு அவரால் முடிஞ்ச உதவியை எவ்வளவு பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம தான் கஷ்டப்பட்டு நம்மள மாதிரி இன்னொருத்தங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு கஷ்டப்படுறவங்களா தேடி பிடிச்சி அவரால் முடிஞ்ச உதவியை பண்ணுதாரு. இதுல ஒரு சில பேர் அதை ஒரு நொட்டை சொல்லுதாங்க. நொட்டை, நீ அது உனக்கு பணம் எங்க இருந்தோ வருது, நீ அதான் பண்ணுத, அதான் இப்படி பண்ண முடியுமா அப்படி பண்ண முடியுமா? இப்ப என்ன பண்ணணுங்க நீங்க கேக்கேன். அவரை உதவி பண்ணுன்னு சொல்லுதீங்களா இல்ல பண்ணாதன்னு சொல்லுதீங்களா? என்னத்தான் நீங்க சொல்ல வரிய? ஒருவேளை அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு அவரை பிடிச்சி போலீஸ்ல அடைச்சிருவோமா? மக்களுக்கு உதவி பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி போலீஸ்ல அடக்கி பிடிச்சி கொடுத்துருவோம், அல்ல நாடு கடத்திடுவோம். என்னதான் நீங்க பேசுதியே? கொஞ்சமாவது உங்க மண்டையில மசாலா இருக்கா இல்லையா? பாலானே உதவி பண்ணுறது வந்து 1000 ரூபாய்க்கும் 10,000 ரூபாய்க்கும் 12,000 ரூபாய்க்கும் இப்படி பொருள் தான் வாங்கி கொடுத்தாரு. லேப்டாப் இல்லாதவங்க லேப்டாப்பு, வீட்டில் இந்த இது இல்லாதவங்களுக்கு அது அது என்னமோ சொல்லுவாங்களே அந்த வேலைக்கு பெட்டி கடை, சாப்பாட்டு கடை, அடுத்து இன்னும் விளையாட்டு பொருள் இப்படி தான் வாங்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா மிஞ்சி மிஞ்சி போனால் 50,000 கூட வராது. அப்புறம் இந்த காரு ஆட்டோ வாங்கி கொடுத்தாருன்னு அதையே சொல்லுதிய. ஆட்டோலாம் 20,000க்கு 25,000 நல்ல ஆட்டோ கிடைக்கும். ரெண்டாவது வாங்கினா செகண்ட்ஸில். அப்புறம் ஆம்புலன்ஸுமே பழைய வண்டியை தான் வாங்கி புதுப்பிச்சு கொடுக்காரு. அதுல ஏதோ ஒரு தப்பு வந்துட்டுன்னா அதே பிடிச்சி தொங்குதானுங்க. அவர் செஞ்ச நல்லதை வந்து ஒரு தினம் பேச மாட்டேக்கான். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல கேக்கேன். அவனை இப்போ மக்களுக்கு உதவி பண்ணுங்கியா இல்ல பண்ணாதங்கியலா? ஐயோ பாவம், பாலானே ஏதோ அவரால் முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதையும் கெடுக்கிறதுக்கு வாரியல. இல்ல உங்களுக்கு ஏதாவது வேணுமா? இதுல கமிஷன் கிமிஷன் வேணுமா? உங்களுக்கு உதவி பண்ணாலும் பாலானாலும் வந்து பண்ணுவாரு. ஆமா, பேசுறவன ஒரு தினையா பாரு, ஒரு தினாவது மக்களுக்கு உதவி பண்ணவே இல்லை. புடிங்கி திங்க மாதிரி முழிச்சுக்கிட்டு உதவி பண்ணதவனையும் கெடுக்காங்க. கொடுமை, எங்க போய் சொல்ல?